இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்க வெளியில், அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது அப்படின்னா உங்களோட ஆன்மீக உணர்வு அதுதான். ஒளி இல்லாமல் உயிரினம் இல்லை. அப்போ இதை வந்து நீங்கள் சிவபெருமான் எடுத்துக்கலாம், நீங்கள் பெருமாள் எடுத்துக்கலாம், நீங்கள் இல்லை ஜீசஸ், இல்லை நீங்கள் அல்லா எப்படினாலும் எடுத்துக்கலாங்க. இந்த பாவ புண்ணியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜெனட்டிக்காகவே வருது. அப்போ வந்து புண்ணியத்தை மட்டும் நம்ம வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கும், பாவம் அச்சச்சோ அவங்க பாவம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு லாஜிக்கான ஒரு இது கிடையாது. ஸோ ரெண்டு விஷயத்தையும் ரெண்டுமே நம்ம அனுபவிக்கணும். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு ஜெனட்டிக்காக வந்து தான் தீரும். உங்களுக்கு நீ பாரு உங்கள் அப்பா மாதிரியே கோவப்படுற, இல்லை உங்கள் தாத்தா மாதிரி கோவப்படுற, உங்கள் மாமா மாதிரியே தான் உனக்கு நீ குறும்பு பண்ணுற, இதெல்லாம் நம்ம வந்து ஜென்ரலாகவே வந்து சொல்கிறோம். பட் இந்த மாதிரியான சொற்கள் ஆகட்டும், இந்த பேச்சுக்கள் வந்து அந்த காலத்துலேருந்து எப்படி இருக்குது அப்படின்னா மரபணுக்கள் மூலியமான ஒரு ட்ராவல் அப்படிங்கிறது இருக்குங்க, டிஎன்ஏல இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னோட ஜென்ரேஷனில் வந்து யாருமே அஸ்ட்ராலஜர்ஸ் கிடையாதுங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து என்னோட கண்ணுக்கு தெரிஞ்ச எங்களோட தாத்தா அவங்க அப்பா வரைக்கும் எனக்கு இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது எங்களோட இதில் இல்லை. ஆனால் என்னென்னா எங்கள் தாத்தாவோட அப்பா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நானுமே கேள்விதான் பட்டிருக்கேன். இல்லை கண்டிப்பாக, ஏன்னா அது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஜென்ஸஸ்க்கு கண்டிப்பாக வந்து இது வந்து சும்மா போங்க வேலை ஏதோ கதை பேசிகிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மறுஜென்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் செய்யக்கூடிய பாவம் உனக்கு தாக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அப்பா அம்மா கிடையாதுங்க, தாத்தா பாட்டி செஞ்சது கூட வந்து பேரன் பேத்திக்கு அந்த மாதிரியான தொந்தரவுகள் கொடுக்கும். ஆஸ்ட்ராலஜியும் kind of full of equation and formulas தான், ஃபுல்லாக டிரைவேஷன்ஸ் தான். ஸோ அதில் ஒரு கிரகங்கள் நம்மளுக்கு இணையும் போது கண்டிப்பாக இதுக்கு இப்படி தான் பதில் வரும், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த குவாலிட்டியில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும். இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு ஒரு ஜென்மம் வந்தாச்சு, நீங்கள் இதை ஃபுல்லாக அனுபவிக்கிறீங்க. இதில் உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் உங்களுக்கு அடுத்த ஜென்மம் எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்த விட்டு நீங்கள் கொஞ்சம் கீழே இறங்கி போவீங்க, கொஞ்சம் இடத்துல கஷ்டப்படணும் அந்த மாதிரி. பட் மனிதன் வந்து குரங்கா போகிறதுக்கோ நாயாக போகிறதுக்கோ விலங்கா போகிறதுக்கோ வாய்ப்புகளே கிடையாது.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆஸ்ட்ராலஜி அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி இது ரெண்டுமே வந்து சேம் இல்லை, அதில் இருக்க டிஃப்ரென்சஸ் என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றியும் நிறைய இடத்துல வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நிறைய விஷயம் அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம். யார் நம்ம கூட இணைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, doctorate in law cum astrologer Kanimozhi Santhosh அவங்க கூட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சௌக்கியம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். யூஸ்வலாக நீங்கள் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்கிற ஒரு விஷயம் ஆஸ்ட்ராலஜி வெர்சஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி. ஸோ இது ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்சஸ் நிறைய இடத்துல நீங்கள் பேசியிருக்கீங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு கன்ஃபியூஷன், லைக் என்னென்னா ஆஸ்ட்ராலஜி அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஜோதிடமும் ஆன்மீகமும். ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளே வந்து பை பர்த்டே இருக்கக்கூடிய விஷயந்தான், நம்மளுக்குள்ளேயே அது வந்து உள் உணர்வுன்னு சொல்லுவோம். பட் ஜோதிடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா லாஜிக் கம் ஃபீலிங்கு. நீங்கள் லாஜிக்காக ஒரு விஷயத்த அறிவுபூர்வமாக படிச்சுட்டு அதை நீங்கள் உணர்வுபூர்வமாக நம்ம வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ஜோதிடம். ஸோ இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது கைண்ட் ஆஃப் ஆர்ட்டுங்க, it's a skill.
okay.
இதுவே நீங்கள் வந்து ஆன்மீகம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அந்த ஆன்மீகம் நம்மக்குள்ளார எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம எப்படி அந்த டைமுக்கு பசிச்சா சாப்பிட்ற மாதிரி, தூக்கம் வந்தால் தூங்குற மாதிரி, இந்த மாதிரி டீஃபால்ட்டாக நம்மளுக்குள்ளேயே புதைந்திருக்கக்கூடியது ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது. பட் நிறைய பேர் எப்படின்னா ஒரு கடவுள் சார்ந்த விஷயங்கள், அந்த பணிகளை பற்றி பேசும்போதோ இல்லை வந்து நம்ம எதை நம்ம வந்து தனிப்பட்ட விதமாக ரிலீஜியஸாக கொண்டு போகாமல் நம்ம பார்க்கும்போதுமே அவங்க வந்து இந்த ஜோதிடம் இந்த ஆன்மீகம் ரெண்டையுமே வந்து கலந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. பட் என்னன்னா, ஏன்னா ஜோதிடம் சொன்னாலே ஓகே அவங்க வந்து லைக் ஒரு சாமியார், ஒரு இப்படி தான் இருப்பாங்க, ஒரு மாதிரி கடவுள் பக்தியாகவே இருப்பாங்க, பொழுதுக்கும் வந்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அது வந்து அந்த மாதிரி ஒரு இதில் என்னோட கான்செப்டில் அப்படி கிடையாது. ஸோ வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்துட்டு மனிதனுக்கு ஒவ்வொரு உணர்தல், அந்த உணர்வு பூர்வமான விஷயங்கள் வந்துட்டு emotions, it's kind of emotion. அந்த எமோஷன் நம்மளுக்குள்ளேயே இருக்குது, ரைட்டுங்களா? அது இந்த இந்த ஏஜுக்கு வெளிப்படுத்துறதும் எந்த வகையான வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்ம ஆன்மீகம். இப்போ இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம கடவுளை மட்டும் பார்த்து தான் யோசிக்கணும், சிந்தனை பண்ணணும் அப்படிங்கிறதே கிடையாது. அந்த கான்செப்ட் கிடையாதுங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ன கான்செப்ட் அப்படின்னா, உங்களுக்கு எப்போ எந்த இடத்துல உங்களுக்கு அமைதி, உங்களுக்கு எந்த இடம் வந்து உங்களுக்கு அமைதியை கொடுக்குதோ, எந்த இடத்துல நீங்கள் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடம் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டியை கொடுக்குதுன்ட்டு. ஸோ இந்த டேர்ம் வேணால் வந்து உங்களுக்கு லைக் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கும்போது கடவுளை சார்ந்த விஷயங்கள் தானே அப்படின்னு சொல்கிற மாதிரி அப்படி கிடையாதுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போகிறீங்க வெளியில், அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது அப்படின்னா உங்களோட ஆன்மீக உணர்வு அதுதான், ரைட்டுங்களா? இதுவே வந்து ஒரு கோயிலுக்கு ஒருத்தவங்க போகிறாங்க, அங்கே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் கிடைக்குது அப்படின்னா அவங்களோட ஆன்மீக உணர்வு அது. ஸோ அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து உடனே கடவுள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் கொண்டு போய்க்கிறாங்க, அப்படி இல்லை. அடுத்தது என்னன்னா, இந்த ஜோதிடத்துக்கும் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்புகள், ஏன் வந்து எப்பவுமே இந்த டெர்மினாலஜி வந்து ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று வந்து இன்டர்ட்விண்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு மனிதனோட வாழ்க்கை முறைகள், அவங்க என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் அவங்க லைஃப்பில் பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடியதாங்க இந்த ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆஸ்ட்ராலஜியில் வந்துட்டு ஒவ்வொரு inch and inch point of இது தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறது. ஸோ இந்த டேர்மில் லைக் படிக்கக்கூடிய ஏஜில், நம்ம படிக்கக்கூடிய ஏஜில் வந்து நம்ம பொழுதுக்கும் போய் சாமி கிட்ட உக்காந்துட்டு இருந்தால் அது கைண்ட் ஆஃப் அது வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது இல்லைங்களா? அந்த டைமில் உங்களுக்கு என்ன தேவைகள் அப்படிங்கிறது சொல்கிறது ஜோதிடம். இந்த டைமில் உனக்கு படிப்பு தேவைன்னு சொல்லக்கூடியது ஜோதிடம். அதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை உணர்றது ஆன்மீகம் அப்படிங்கிறது. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் லைக் ஆஸ்ட்ராலஜி அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்துட்டு பிரிக்க முடியாத ஒரு விஷயம். பட் என்னென்னா புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ரொம்ப அழகா ஒரு விஷயத்த எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. சில பேர் வந்து சொல்றாங்க சிவன் வந்து ஒளியில இருந்து தான் வந்து வந்தாரு, அவருக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை அப்படின்ற சொல்றாங்க இல்லையா? ஸோ அது உண்மைதானா?
கதைகள் காவியங்கள் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுது. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹிந்துயிசம் பொறுத்த வரைக்குமே நம்ம வந்து எந்த உருவத்தில் ஒரு மனிதன் வந்து எந்த உருவமாக இருக்கிறானோ அந்த உருவத்தை ஒரு விஷயத்தை நீங்கள் காட்டி அவனுக்கு வந்து ஒரு இல்லஸ்ட்ரேஷன், ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் சொல்லும் போது தான் புரிதல் ஏற்படும்.
ம்.
இப்போ உண்மையிலே வந்து நம்ம கடவுள் ஆகட்டும், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சிவபெருமான் ஆகட்டும், பெருமாள் ஆகட்டும், இல்லை வந்து அவதாரங்கள் நிறைய இருக்குங்க. நம்ம அவங்கள பார்த்துருப்போமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கதைகளாக தான் நம்ம கேட்டிருக்கோம். எதுவுமே நம்ம வந்து கண்ணுக்கு எதிராக பார்க்க கிடையாது. பட் இப்போ நிறைய வந்து லைக் சயின்ஸ் ரீதியாகவும் சரி, உங்களுக்கு சேட்டலைட்ஸில் எல்லாமே வந்து அவங்க இருந்த சுவடுகள் தெரியுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இப்போ வருது, உங்களுக்கு ஆன்லைனில் நிறைய வருது. இப்போ இந்த ஜோதி ரூபம் அப்படிங்கிறது வந்து நம்ம சிவபெருமான் அதுலேருந்து தான் வந்தார், உங்களுக்கு அம்மா அப்பா இல்லை அப்படிங்கிற மாதிரி எதுக்குமே ஒரு முதல் கடவுள், ஒரு இனிஷியேஷன் வேணும் உங்களுக்கு. எந்த ஒரு இதனால இப்போ நம்மளே நம்மளோட ஜென்ரேஷன் வந்து எத்தனை ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம தாத்தாவை தெரிஞ்சுக்கலாம், தாத்தாவோட அப்பா மேக்ஸுங்க, அதுக்கப்புறம் ஒரு அப்பா அப்படிங்கும்போது வந்துட்டு லைக் நம்மளும் திங்க் பண்ணணும். மற்றவங்களை நம்ம எடுத்து சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த டைம் தேவை. இது யாராவது நம்மளுக்கு ஒருத்தவங்க சொல்லியிருந்தா தான் நம்மளும் இப்போதைக்கு அதை சொல்கிறதுக்கு முடியும். இப்போ இது எல்லாமே கதைகளாக தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கான்செப்டில் வந்திருக்கே தவிர ஒளி இல்லாமல் உயிரினம் இல்லை. அப்போ இதை வந்து நீங்கள் சிவபெருமான் எடுத்துக்கலாம், நீங்கள் பெருமாள் எடுத்துக்கலாம், நீங்கள் இல்லை ஜீசஸ், இல்லை நீங்கள் அல்லா எப்படினாலும் எடுத்துக்கலாங்க. ஒளி இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு உயிரினம் வாழ முடியாது. அது எதுனாலும் சரிங்க, அந்த உயிர் அந்த இதுக்கு வேணும், உடலுக்கு வேணும் அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து வெளிச்சம் வேணும். நம்மளுக்கு வந்து அந்த ஒளி கதிர் லைட்டிங்ஸ் இல்லாமல் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. உடலில் வந்து அந்த சூட்டுனால, ஐ மீன் அந்த அந்த ஒளினால வரக்கூடிய வெப்பம் நம்மளோட பாடியில் வேணும். உடம்புல வந்து வெப்பம் கிடையாது அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு சமமாயிடுவோம். ஸோ இப்படி இருக்கும்போது எல்லாமே அந்த ஒளியில பேஸ் பண்ணி வந்ததுனால ஒளியில இருந்தால் உங்களுக்கு எந்த ஒரு கிரியேஷன், ஒரு கிரியேட்டிவ் அப்படின்னாலே அதுதான் வருது அப்படின்னு சொல்லக்கூடியது தான். இது நம்ம ஹிந்துயிசம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சிவனை வந்து மூத்த கடவுளாக எடுத்துக்கிறதுனால நம்ம சிவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. இது மற்ற ரிலீஜனில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒளியில இருந்தால் அவங்களுக்கு அல்லா, அந்த ஒளியில இருந்தால் அவங்களுக்கு வந்து ஜீசஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த வந்து ஒளி இல்லாமல் உயிரினம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு உயிரினம் ஒரு இடத்துல பிறக்குது அப்படின்னா கட்டாயமாக அதுக்கு ஒளி வேணும் இல்லைங்களா? அதோட ஒரு ஃபாதர், அதுக்கான ஒரு தாத்பரியம் தான் உங்களுக்கு வந்து சிவபெருமான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இந்த மாதிரி கதைகள் எல்லாமே நம்மளுக்கு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதை வச்சு தான் நம்ம இப்போ லீட் பண்ணுற லைஃப்மே வந்து அதை பிலீவ் பண்ணி ஓகே அதுதான் போல அப்படின்னு நினச்சி வாழ்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, இந்த முன்னோர்கள் அப்படின்றவங்கள நம்ம வந்து மறந்துட்டோம் இல்லை மதிக்கல அப்படின்னா அவங்களோட பாவங்கள் நம்மளுக்கு வந்து சேரும் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்கிறாங்க இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மை?
கண்டிப்பாங்க. இது என்னன்னா உப்பிற்கட்ட வரை வந்து உணவை வந்து நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது என்னன்னா அவங்க கிட்ட போய் நம்ம வந்து உப்பு போட்டு ஒரு விஷயத்த சாப்பிட்டோம்னா உப்பு இல்லாமல் சுவை கிடையாது.
ம்.
ஸோ அந்த சால்ட் அந்த இடத்துல ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் வந்து நம்மளோட வாயில் வந்து நிற்கும். அப்போ நம்ம அந்த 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 மாதிரி நம்ம போட்டவங்களுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்வீட் அண்ட் டேஸ்ட் ஆகட்டும், ஒரு சால்ட்டி டேஸ்ட் கொடுத்தவங்களுக்கு நம்மளை வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த முன்னோர்களாகட்டும், நிறைய பேர் வந்து என்னோட ஜாதகம் பாருங்கள், முன்னோர்கள் சாபம் இருக்கா அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்பாங்க. உங்களுக்கு ஜென்ரலாக வந்து அப்பா அம்மான்னு கிடையாது, அவங்களோட ஜெனட்டிக்காக நம்ம வரக்கூடிய அந்த ஒரு ட்ராக்கை வந்து மறக்கக்கூடாது. இப்போ வந்து மறதிங்கிறது நிறைய விஷயங்கள், ஏன்னா நிறைய டைவர்ஷன் ஆகலாம், நிறைய விஷயங்கள் போயாச்சு. இப்படி வந்து இப்ப இருக்கும்போது ஜாதக அமைப்பில் அவங்களோட சார்ட்டில், இண்டிவிஜுவல் சார்ட்டில் வந்து உங்களுக்கு யார் எந்த மாதிரியான ஆட்கள் இந்த விஷயத்த மறப்பாங்க, யார் வந்து இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க, இதை வந்து யார் தெரிஞ்சுப்பாங்க, யார் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களோட ஜாதக அமைப்பிலே இருக்குங்க. நம்ம வந்து இப்போது ஜோதிடத்தை தவிர்த்து நம்ம இந்த விஷயத்த பேசணும் அப்படின்னா கட்டாயமாக நம்ம வந்த வழி மறக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த வந்த வழி அப்படிங்கிறது வேறு எதுவுமே கிடையாதுங்க, நம்மளோட ஜெனட்டிக்காக வரக்கூடிய karma.
ம் ம் ம்
இந்த karma ங்கிறது போத் குட் அண்ட் பேடுங்க, நல்லது கெட்டது ரெண்டுமே.
ஓகே.
அம்மா வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வந்து உங்களுக்கு தாய்ப்பால் ஆகட்டும், இல்லை வந்து அவங்க நம்மளை வந்து ப்ராட்டப் பண்ணக்கூடிய விதமாகட்டும், நம்மளுக்கு அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அதையும் மறக்கக்கூடாது.
ம்
அடுத்தது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகட்டும், அவங்க வந்து அதை நம்ம பாவம் புண்ணியம் அப்படிங்கிற கணக்கில் எடுக்காமல் அவங்களுக்கு தெரிஞ்சு தெரியாததோ இல்லை உடம்புல இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவுகளோ எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபரபிள் தான் உங்களுக்கு. அது வந்து பீயிங் மேல் ஃபீமேல் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போத் அம்மா அப்பா கிட்ட இருந்து நம்மளுக்கு அது வந்து மாற்றம் தான்.
ஓகே.
அப்போ இந்த ஒரு ட்ராவல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கிறனால இந்த பாவ புண்ணியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜெனட்டிக்காகவே வருது. அப்போ வந்து புண்ணியத்தை மட்டும் நம்ம வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக அம்மா அப்பா வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுக்கும், பாவம் அச்சச்சோ அவங்க பாவம் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு லாஜிக்கான ஒரு இது கிடையாது. ஸோ ரெண்டு விஷயத்தையும் ரெண்டுமே நம்ம அனுபவிக்கணும். இந்த ரெண்டுமே நம்மளுக்கு ஜெனட்டிக்காக வந்து தான் தீரும் உங்களுக்கு. ஸோ இந்த முன்ஜென்மம் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து லைக் இந்த மறுஜென்மம் அப்படிங்கிற கனெக்டிவிட்டியுமே உங்களுக்கு ஜெனட்டிக்காக வரக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ இந்த முன்னோர்களையும் நம்ம மறக்கலாமான்னா கட்டாயமாக மறக்கக்கூடாது. ரெண்டு வகையில் மறக்கக்கூடாது. இப்போ அவங்க த்ரூல இப்போ நல்லா இருந்திருப்பாங்க, அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ரிச் ஃபேமிலியாக இருந்திருக்கலாம். இப்போ நம்ம அந்த ஒரு ராயல் ஃபேமிலியாக இருந்திருக்கலாம். நமக்கு அந்த ஒரு டேர்ன் இருக்குங்க. அவங்க ஏதோ சம்பாதிச்சு வச்சுட்டு போயிருப்பாங்க, நம்ம அதை வச்சு நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த வகையிலையும் மறக்காமல் இருக்கிறது நல்லது.
ம்
இப்போ வந்து ஈவன் தாத்தா பேர் கேட்கும்போதே வந்து யோசித்து சொல்லக்கூடிய விதம் தான் இருக்குது. ஸோ இந்த சேனல் த்ரூவில், இந்த யூடியூப் சேனல் த்ரூவில் வந்து கொஞ்சம் இதெல்லாமே வந்துட்டு நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த 2K kids குழந்தைங்களுக்கு வந்து 100% நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். என்னென்னா இது ஒரு கம்பல்சரி ஒரு பேரண்டல் டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது ஸ்கூலில் வந்து அம்மா அப்பா அது மட்டும் கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் அவங்களோட ஒரு ட்ரீ மாதிரி போட்டு இவங்க இன்னொரு ஆட்கள்லேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது சொன்னால் கூட கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஒரு ரிமெம்பரன்ஸ் இருக்குங்க.
மேபி.
அதனால் போத் வந்து பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இந்த ரெண்டு விஷயத்தையுமே உங்களுக்கு வந்து இது கேரி ஆகுது உங்களுக்கு.
ஓகே. இப்போ அம்மா அப்பாவோட பாவங்களும் அந்த பிள்ளைகளுக்கு சேரும் அப்படின்ற ஒரு விஷயமும் வருது இல்லையா? ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நம்ம என்னதான் நல்ல விஷயம் கற்றுக்குறோம், இல்லை நல்ல விஷயம் நல்ல பலன்கள் நம்மளுக்கு கிடைச்சாலுமே அவங்க செய்கிற பாவங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சேரும் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்கிறாங்க. அது எப்படி?
கண்டிப்பாங்க. ஏன்னா வந்து லைக் டிஎன்ஏல நீங்கள் டிஎன்ஏ ட்ராவல் நம்ம வந்து லைக் சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏல தான் உங்களோட மரபணுக்கள் தான் வந்து உங்களுக்கு ட்ராவல் பண்ணுது, உங்களோட கேரக்டரை டிசைட் பண்ணுது, உங்களோட நேச்சரை டிசைட் பண்ணுது, உங்களோட ஃபிசிக்கை டிசைட் பண்ணுது, ஆட்டிடியூட் அண்ட் கேரக்டரை டிசைட் பண்ணுதுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது ஸோ இது எல்லாமே என்னென்னா, நீ பாரு உங்கள் அப்பா மாதிரியே கோவப்படுற, இல்லை உங்கள் தாத்தா மாதிரி கோவப்படுற, உங்கள் மாமா மாதிரியே தான் உனக்கு நீ குறும்பு பண்ணுற, இதெல்லாம் நம்ம வந்து ஜென்ரலாகவே வந்து சொல்கிறோம். பட் இந்த மாதிரியான சொற்கள் ஆகட்டும், இந்த பேச்சுக்கள் வந்து அந்த காலத்துலேருந்து எப்படி இருக்குது அப்படின்னா மரபணுக்கள் மூலியமான ஒரு ட்ராவல் அப்படிங்கிறது இருக்குங்க, டிஎன்ஏல இருக்குது. இப்போ இந்த டிஎன்ஏல வந்து ஒருத்தர் நல்ல ஒரு பேச்சாளராக இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் வந்து ஆங்கராக இருக்கீங்க, 100% உங்களோட தாத்தா சைடில் யாராவது ஒருத்தவங்க வந்து நல்ல பேச்சு திறமையாளர் கண்டிப்பாக இருந்திருக்கணும். இருந்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒரு டச் அப்படிங்கிறது 100% வரும். இது not necessarily என்னோட அம்மா அப்பாவே இருக்கணும், எனக்கு இப்போ இருக்கக்கூடிய நான் ஜென்ரேஷனில் கண்ணுக்கடியே தெரிஞ்சவங்க தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்களோட ஜீனில் எங்கேயாவது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னோட ஜென்ரேஷனில் வந்து யாருமே அஸ்ட்ராலஜர்ஸ் கிடையாதுங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து என்னோட கண்ணுக்கு தெரிஞ்ச எங்களோட தாத்தா அவங்க அப்பா வரைக்கும் எனக்கு இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது எங்களோட இதில் இல்லை. ஆனால் என்னென்னா எங்கள் தாத்தாவோட அப்பா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது நானுமே கேள்விதான் பட்டிருக்கேன். பட் இப்போ இந்த விஷயம் நான் இப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அவர் அப்பயே வந்து சொல்லுவார், இந்த மாதிரிலாம் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மோர் தென் 4 ஜென்ரேஷனுங்க, 4 ஜென்ரேஷனுக்கு அப்புறம் எனக்கு இந்த மாதிரியான ஒரு டச் அப்படிங்கிறது. ஏன்னா நான் வந்து அஸ்ட்ராலஜி அப்படின்னா நான் இதை வந்து யோசிச்சதே கிடையாது. நான் ஆம்பிஷன் சின்ன வயசில் கேட்கும்போது கூட நான் இந்த மாதிரியெல்லாம் அஸ்ட்ராலஜர் ஆகும்னு சொல்றது இல்லை. பட் இது வந்து என்னென்னா கண்டிப்பாக டிஎன்ஏ த்ரூவில் உங்களுக்கு உங்ககிட்ட என்ன மாதிரியான ஒரு திறமை இருக்கோ அது உங்களுக்கு வெளிப்படும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இதெல்லாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் வெளிப்படும் போது ஒரு அக்ரஷன், ஒரு கோபம், ஒரு பிடிவாத குணம், இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎன்ஏ த்ரூவில் தான் வருது, ரைட்டுங்களா?
ஓகே.
அப்போ இந்த கோபம் வரும்போது உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது கட்டாயம் பாவம் அப்படிங்கிற அந்த விஷயமும் ட்ராவல் ஆகும் இல்லைங்களா? அவங்க வந்து அம்மா அப்பா வந்து கடன் வாங்கி வச்சுட்டு இப்போ பையன் வந்து எடுத்து சம்பாரிச்சு கட்டுற மாதிரியான அதே கான்செப்ட் தாங்க. அவங்களுக்கான என்ன பாவங்களோ தெரிஞ்சு தெரியாமல் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அவங்களோட மன ரீதியான விஷயங்களில் அது தப்புன்னு தெரிஞ்சு வேறு ஆப்ஷன் இல்லாமல் அந்த விஷயங்கள் பண்ணால் கூட அது கட்டாயமாக உங்களுக்கு டிரான்ஸ்ஃபரபிள் கண்பாக தான் உங்களுக்கு. அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கான பையனோ இல்லை பொண்ணோ இந்த ஒரு ஜென்ரேஷன் இல்லாட்டி கூட முன்னோர்கள் செய்யக்கூடிய பாவம் உனக்கு தாக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அப்பா அம்மா கிடையாதுங்க, தாத்தா பாட்டி செஞ்சது கூட வந்து பேரன் பேத்திக்கு அந்த மாதிரியான தொந்தரவுகள் கொடுக்கும். ஸோ இந்த பாவம் புண்ணியத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக இந்த டிஎன்ஏ ட்ராவல் ஆகிற மாதிரியான விஷயங்கள் நம்ம அஸ்ட்ராலஜி நல்லா தெரிஞ்சுக்கலாங்க.
ஓகே. இந்த ஜென்ரேஷன் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா, போன ஜென்மத்தில் நீ இப்படி இருந்திருப்ப, அதனால தான் இப்போ இப்படி இருக்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா? இல்லை மறுஜென்மம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா? இல்லை போன ஜென்மத்தில் நம்ம விலங்காக இருந்திருப்போம், இல்லை அடுத்த ஜென்மத்தில் இப்போ மனுஷ உருவத்தில் இருக்கோம், அடுத்த ஜென்மத்தில் நீ வந்து மேபி மிருகமாக இருக்கலாம், இல்லை மனித உருவத்திலே நீ பிறக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அதை நம்பக்கூடியதாகவே இல்லையே.
இல்லை கண்டிப்பாக. ஏன்னா அது இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஜென்ஸஸ்க்கு கண்டிப்பாக வந்து இது வந்து சும்மா போங்க வேலை ஏதோ கதை பேசிகிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
மறுஜென்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, சரி, நானுமே வந்து சில நூல்களில் நம்ம படித்து அந்த விஷயத்தை தெரிஞ்சிட்ருக்கிறோம். ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களுக்கு ஜோதிடத்தோட இன்டர்லிங்க் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்னென்னா, இப்போ நானே ஜாதகம் பார்க்க வராங்கன்னு வைங்களேன், என்னெல்லாம் நீங்கள் இதில் சொல்லுவீங்க அப்படின்னா, நம்ம எடுத்தோடனே உங்களோட பாஸ்ட்டை சொல்லுவோம், உங்களோட ப்ரெசண்ட்டை சொல்லுவோம், ஃப்யூச்சரை சொல்லுவோம்னு சொல்லிட்டு இது எல்லாமே சொல்கிறோம். ஆப்வியஸாக வந்து astrologer கிட்ட வரவங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வருவாங்க இல்லைங்களா? அப்போ இந்த ஜென்மத்தில் வந்து இருக்கக்கூடிய விடைகளே ரொம்ப சிரமம். எதுக்குன்னா ஒரு சார்ட்டில் நம்ம ரீட் பண்ணி சொல்கிறதுக்கு. அதில் சில சில லாஜிக்கல் ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Astrology is kind of full and full ஈக்குவேஷன்ஸுங்க. ஒரு டிரைவேஷன், ஒரு ஃபார்முலா. இந்த கிரகங்கள் இதோட இணையும் போது இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. ஓகே, இந்த ரிசல்ட்டை கொடுக்குதா, கம் let's ப்ரூவ்னு சொல்லிட்டு இப்போ உங்களோட லைஃப் நான் அதை அப்ளை பண்ணி பார்க்குறேன். எனக்கு அது வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சுன்னு வைங்களேன். ஓகே, எனக்கு வந்து நான் வந்து என்னோடய ஈக்குவேஷன் சரியாக அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறது. இது நீங்கள் வந்து இந்த பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் இதில் வரக்கூடிய ஃபார்முலா மாதிரி தான். அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்குது இல்லைங்களா? அதனால் வந்து அதில் வரக்கூடிய ஈக்குவேஷன்ஸ் are அக்செப்டிங்க. ஆஸ்ட்ராலஜியும் kind of full of equation and formulas தான், ஃபுல்லாக டிரைவேஷன்ஸ் தான். ஸோ அதில் ஒரு கிரகங்கள் நம்மளுக்கு இணையும் போது கண்டிப்பாக இதுக்கு இப்படி தான் பதில் வரும், இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த குவாலிட்டியில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும், ரைட்டுங்களா?
ஓகே.
அப்படி நம்ம ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் ஒரு ஜாதகத்தை பார்த்து அவங்களுக்கு முன் ஜென்மம் என்ன மாதிரியான கனெக்டிவிட்டியில் இருந்திருக்கும், ஸோ நெக்ஸ்ட் ஜென்மத்துக்கான அடுத்தது என்ன அவங்களுக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்களுக்கான நம்ம வந்து பாவங்கள், வீடுகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? அதை பேஸ் பண்ணி அவங்க அடுத்த ஜென்மத்துக்கு எந்த மாதிரி, சில பேருக்கு நான் சொல்லுவேன் உங்களுக்கு மறு ஜென்மமே இல்லை அப்படின்ட்டு. எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து கடவுள் இறங்கி வந்துட்டு இதை டீச் பண்ண கிடையாது. கைண்ட் ஆஃப் ஃபார்முலாஸுங்க, ஒரு செட் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ். இந்த ஈக்குவேஷனுக்குள்ளார இப்போ இந்த ரெண்டு கிரகங்கள் இணையும் போது இந்த மாதிரி ஒரு டிரைவேஷன் வருது. ஸோ இந்த டிரைவேஷன் வந்தவங்க எல்லாமே இப்படி தான் இருப்பாங்க, கண்டிப்பாக வந்தவங்களாம் இருப்பாங்க இப்படி. அவங்களுக்கு எந்த டைமில் வருது, இந்த நேரத்தில் வருது. ஸோ இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கான ஒரு எக்ஸிக்யூஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வகையில் மறுஜென்மம் அப்படிங்கிற விஷயமும் நாங்கள் வந்து ஆஸ் பர் அஸ்ட்ராலஜியில் வரக்கூடிய ஃபார்முலாஸை பேஸ் பண்ணி அடுத்த ஜென்மத்தில் எந்த மாதிரியான குவாலிட்டிஸில் நீங்கள் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு நாயாக இருந்தோ ஒரு மனிதன் மனிதனாக மட்டுமே பிறப்பெடுப்பான், ரைட்டுங்களா? உங்களுக்கு வந்து அது என்னென்னா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் உங்களோட குட் அண்ட் பேட், நீங்கள் என்ன டீட் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு ஒரு ஜென்மம் வந்தாச்சு, நீங்கள் இதை ஃபுல்லாக அனுபவிக்கிறீங்க. இதில் உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி பிரச்சனைகள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் உங்களுக்கு அடுத்த ஜென்மம் எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்த விட்டு நீங்கள் கொஞ்சம் கீழே இறங்கி போவீங்க, கொஞ்சம் இடத்துல கஷ்டப்படணும் அந்த மாதிரி. பட் மனிதன் வந்து குரங்கா போகிறதுக்கோ நாயாக போகிறதுக்கோ விலங்கா போகிறதுக்கோ வாய்ப்புகளே கிடையாது, கட்டாயமாக கிடையாது.
இல்லை.
நீங்கள் சர்வே எடுத்து பாருங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வந்துட்டு மிருகங்கள்லாம் ஜாஸ்தி இருக்கணும், மனிதர்கள் கம்மியாக தான் இருக்கணும், ரைட்டுங்களா?
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் வந்து அந்த பாப்புலேட்டடாக நம்ம பார்க்கும்போது ஒரு மனிதன் மனிதனாக மட்டுமே பிறப்பெடுப்பான், ரைட்டுங்களா?
ஓகே.
என்னன்னா க்ரியேட்டிவிட்டி இதில் இருந்து ஒரு சின்ன புள்ளியில இருந்து நீங்கள் பெருசாக ஒரு கோலம் வேணால் வரையலாமே தவிர அந்த கோலம் வரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி புள்ளிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ஓகே. ஸோ அப்போ கண்டிப்பாக மனுஷ ஒரு தடவை நம்ம வந்து ஒரு ஹியூமன் பீயிங்காக பிறந்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துலேயும் ஹியூமன் பீயிங் அப்படின்னு.
கண்டிப்பாங்க. உங்களோட நிலைக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் நல்லா ரொம்ப சூப்பராக ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துட்டீங்க, எல்லா பக்கமே அவர் சொல்கிற மாதிரி வந்துட்டு புண்ணிய கணக்குகள் உயரும் போது நாளைக்கு வந்து நீங்கள் எந்த வகையில் இப்போ நான் என்னோடய வருமானம் தான் இன்றைக்கி எனக்கு வந்து வருமானம் தான் எனக்கு இப்போதைக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் பண்ணக்கூடிய குட் டீட்ஸ் வந்து நாளைக்கு நீங்கள் நல்ல வருமானம் கையில் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு ஆளாக நீங்கள் பிறப்பெடுப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு இதில் தான் சிஸ்டமேட்டிக் தான் ஒர்க் ஆகுமே தவிர ஒரு மனிதன் மிருகமாக ஆகிறதுக்கோ விலங்காக வந்து பிறப்பெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது.
ஓகே.
மாதிரி சூடுகளே இல்லை முதல்ல.
ஓகே. இப்போ நல்லது கெட்டது நம்ம செய்ய செய்ய தான் அடுத்த ஜென்மம் அந்த விஷயம் கனெக்ட் ஆகுது இல்லையா? அதே மாதிரி இந்த karma is boomerang அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு திருப்பி வரும் அப்படின்னு. ஸோ அதுவும் கண்டிப்பாக 100% இல்லை 200%.
கண்டிப்பாக. ஏன்னா karma உங்களுக்கு வந்து இந்த முன்ஜென்மம் அதே மாதிரி மறுஜென்மம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா karma கனெக்டிவிட்டியில் வர்றது தாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு வந்து இந்த நிலையில் இப்போ இருக்கக்கூடிய இடத்துல நான் இருக்கேன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய karma தான், ரைட்டுங்களா?
ஓகே.
இந்த வந்து நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா அப்படின்னு பார்த்தால் வெளியிலேருந்து நீங்கள் வந்து ஒரு பப்ளிக்காக என்னை பார்க்கும்போது நல்ல கர்மான்னு ஃபீல் ஆகும். இதுவே என்னோட பேரண்ட்ஸ் சைடு கேட்கும்போது நான் வந்து உன்னை லாயர் படிக்க வச்சேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க, ரைட்டா? ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு ஒரு பேட் கர்மாவாக அவங்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
வெளிலேருந்து பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இவங்க வந்து இந்த மாதிரி உட்காந்து சொல்கிறாங்க பரவாயில்ல இந்த அமைப்பில் இருக்காங்க அப்படின்னு தோணும். இந்த karma வந்து யாரை வச்சு இருக்குது அப்படின்னா நம்மளோட தாட் ப்ராசஸ் வச்சு தானே இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி பர்சீவ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது.
ம்.
இப்போ இன்றைக்கி நான் வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி எனக்காக இப்போ நீங்கள் இங்கே கேமராமேன் ஆகட்டும் நீங்கள் ஆகட்டும் இத்தனை பேர் வந்து நீங்கள் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணீங்களா, இது ஏதோ ஒரு karma கனெக்டிவிட்டியில் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிறோம். நம்ம இத்தனை வருஷம் தெரியுமா நம்மள தெரியாது, எனக்கு இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குன்னு தெரியாது.
ம்.
பட் நான் ஏற்கனவே சென்னையில் நிறைய டைம் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் இன்றைக்கி நான் இன்றைக்கி வரணும்னு சொல்லக்கூடிய இதுதான் karma. ஸோ இந்த karma அப்படிங்கிறது வந்து ப்ரீ டிசைன்டு ஒன்றுங்க, ரைட்டுங்களா?
ம். ஓகே.
இந்த ப்ரீ டிசைன் ஒன் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம உனக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு, நீ இந்த இடத்துல நீ வந்து நடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இந்த ஒரு ட்ராமாவில் வந்து இந்த போர்ஷன் நம்ம கவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். என்ன மாதிரியான போர்ஷன் நம்ம கவர் பண்ண போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நீங்கள் astrologer வந்து பார்க்கணும், அந்த ஆஸ்ட்ராலஜி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சில பேர் வந்து நான் என்னதான் நல்லது பண்ணாலும் எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கவே மாட்டேங்குது, நான் இன்னும் டவுனாக தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த கர்மான்ற விஷயம் ஏன் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது?
கண்டிப்பாங்க. ஏன்னா இந்த நீங்கள் ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்ட கேள்வி தான், லைக் ஏன்னா நான் ஆஸ்ட்ராலஜி அண்ட் ஆன்மீகம் லைக் ஸ்பிரிச்சுவாலிட்டி கேட்டிங்க இல்லைங்களா? விதி வேற karma வேறங்க. ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கர இப்போ வந்து விதி தான் ஃபேட்டு தான் உங்களுக்கு karma நினச்சிட்டு இருக்கோம், அது தப்பு, ரைட்டுங்களா?
ம்.
அந்த மாதிரியான அப்படி இல்லை, அது ஆக்சுவலாக கிடையாது. அது வந்து நம்ம வந்து ராங் பர்சீவ் பண்ணிகிட்ருக்கோம். விதி அப்படிங்கிறது நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டவை.
அது வந்து டிரைவ்டு ஒன், ரைட்டுங்களா? இப்போ இந்த டிரைவ்டு ஒன் தான் உங்களோட ஜாதகத்தை நம்ம எடுக்கும்போது அந்தந்த கிரகங்கள் அங்கே உட்காந்துருக்கு அந்த இடத்துல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டிரைவேஷன் அப்படிங்கிறது ஆல்ரெடி டன். இது வந்து நம்ம புதுசாக க்ரியேட் பண்ண போகிறது கிடையாது. பட் நீங்கள் சொல்லக்கூடிய karma அப்படிங்கிறது உங்களுக்கு தினமாரியான வாழ்க்கை முறைகளை மாற்றம் உண்டாக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுங்கள். நீங்கள் என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்க?
BSc visual communication.
BSc, right. நீங்கள் வந்து விஸ்கா முடிச்சிருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு எயித்தில் ஒரு செவன்த்தோ எயித்தோ படிக்கும்போது உங்களுக்கான ஆம்பிஷன் என்னவா இருக்குங்க? என்னவா சொல்லியிருப்பீங்க? ஓகே, ஒரு எயித்து கூட வேணாம், ஒரு 10th படிக்கும்போது
10th படிக்கும்போது தெரியல, ஒரு ஐடி இல்லை வந்து அந்த மாதிரி ரிலேட்டட் சாஃப்ட்வேர் அந்த மாதிரி.
சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக நீங்கள் யோசிச்சிருப்பீங்க.
ஆமாம்.
அப்போ நம்ம உங்களோட திங்கிங் அந்த 10th standard இருக்கக்கூடிய திங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன எது கொடுக்குது, உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு உதித்தல் எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கிரகம் ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் போயிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரம் வச்சு நம்மளுக்கு அப்போ அந்த மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ஓகே நம்ம வந்து இது முடிச்சதுக்கப்புறம் இது போகலான்னு சொல்லிட்டு.
ம்.
பட் நம்மளை கொண்டு வந்து விட்டுருக்கு பார்த்தீங்களா ஒரு இடத்துல.
ம்.
இப்போ இதை வந்து விதின்னு சொல்லுவீங்களா, karma ன்னு சொல்லுவீங்களா? இதை karma, ரைட்டுங்களா?
ஓகே.
இப்போது ஐடியில் நீங்கள் போயாச்சு. நான் ஐடியில் போயிருந்தேன், அந்த செக்மெண்ட்டுக்குள்ளே போயிருந்தேன் அப்படின்னா உங்களால் என்ன மாதிரியான எக்ஸல் பண்ண முடியும், வெளில எப்படி வர முடியும், எக்ஸ்போஷர் அதில் எப்படி இருக்குது உங்களுக்கு? இப்போ நீங்கள் ஒரு மீடியாக்குள்ளே வந்தாச்சு, ரைட்டுங்களா? இந்த மீடியாவில் உங்களுக்கான எக்ஸ்போஷர் எப்படி இருக்குது? ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டு பிரான்ச்சும் உங்களுக்குள்ளே பிரிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கான karma வை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நிர்ணயம் பண்ணணும், எனக்கு அது நல்ல விஷயமா இல்லை கெட்ட விஷயமா அப்படின்ட்டு.
ம்.
இப்போ உங்களுக்கான ஒரு சேலரி ஒரு இது பேக்கேஜ் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இப்போ இந்த பேக்கேஜில் நம்ம இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மைண்ட் என்ன ஆகும், அடுத்த பேக்கேஜுக்கு நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம லிஃப்ட் ஆகி போகணும்னு சொல்லிட்டு. இந்த லிஃப்ட் ஆகி போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா, அது வந்து விதிங்க, ரைட்டுங்களா?
ம்.
அது இது இவ்வளோ தான், இந்த படி தான் லிஃப்ட் ஆகி போகும் அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு பேக்கேஜ் வந்துட்டு ஒரு 40,000 வாங்குறீங்கன்னு வைங்களேன், அடுத்தது நீங்கள் ஒரு 60,000 வாங்கணும்னு நீங்கள் உங்களோட திங்கிங் இருக்குன்னு வைங்களேன், திடீர்னு கொண்டு போய் 80க்கு விடுது பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட karma, ரைட்டுங்களா?
ம். ஓகே.
ஸோ உங்களோட திங்கிங் அப்படிங்கிறது உங்களோட விதி.
ஓகே.
உங்களோட நீங்கள் திங்க் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது உங்களோட விதி. அது எதை வச்சு வருது அப்படின்னா உங்களோட சார்ட்டை பேஸ் பண்ணி வருதுங்க, உங்களோட கிரக நிலைகளை பேஸ் பண்ணி வருது, ரைட்டுங்களா?
ஓகே.
அது எந்த அளவுக்கு ரீச் பண்ணணும், எதுக்கு அதை அட்டைன் பண்ணணும், எந்த ஹைட்டுக்கு அது போக போகுதுன்னு சொல்லக்கூடியது உங்களோட karma. இதில் தான் நீங்கள் சொல்லக்கூடியது வந்து நான் நிறைய விஷயங்கள் நான் வந்து நல்லது பண்ணுறேன், ஆனால் என்னால் கிளைம் பண்ணவே முடியலன்ட்டு. அவங்க நிறைய பேர்த்துக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா விதி என்னங்கிறது தெரியாது, ரைட்டுங்களா?
ம்.
இப்போது நான் வந்து ஒரு அட்வொகேட்டாக ஒரு லாயராக இருந்தேன், நான் அதை தான் படிச்சிருக்கேன், நான் அதில் தான் வந்தது, நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னோடய விதி ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது எனக்கு புரியும் போது தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தாச்சு, ஓகேங்களா? இப்போ என்னென்னா ஒரு அட்வொகேட்டாக இருந்தால் ஆல் புட் டுகெதர் இப்போ என்னோட எண்ணங்கள் வந்துட்டு இப்போ நான் பிரபலியம் ஆகணும் அப்படிங்கிற ஒவ்வொருத்துக்கும் வந்து அந்த ஒரு கான்செப்ட், அந்த ஒரு மைண்ட் வந்துட்டு இருக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பொருளாதாரம் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது இருக்கலாம். நான் எதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தாலுமே இப்போ வரைக்கும் நான் வந்து ஒரு லாயராக இருந்திருக்கேன் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு எது ஃபேம் கொடுத்துருக்குன்னா எனக்கு அஸ்ட்ராலஜி தான் ஃபேம் கொடுத்துருக்கு. எனக்கு எது வருமானம் கொடுக்குன்னா அஸ்ட்ராலஜி தான் வருமானம் கொடுக்குது. உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ம்.
ஸோ நான் என்னோட ஒரு விதி அமைப்புகளில் நான் ஒரு astrologer அப்படிங்கிறது வந்து அந்த நிர்ணயம் செய்யக்கூடிய விஷயத்தில் karma எனக்கு வேலை பண்ணிருச்சு, நீ இதை தான் போகணும் அப்படின்ட்டு.
ஓகே.
பட் என்னோடய விதியில் என்ன நிர்ணயம் செய்யப்பட்டிருக்குது, நான் ஒரு லாயராக இருக்கணும்ன்ட்டு. உங்களுக்கு புரியுதுங்களா? இதில் வந்து நீங்கள் சூஸியாக இருக்கணும், உங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படிங்கிறது நீங்கள் சூஸியாக இருக்கணும்.
ஓகே.
எனக்கு வந்து இப்போ பல பேர் வந்து எனக்கு இதுக்கு ஒரு அகேன்ஸ்டாக எதுக்கு நீ இதை படிச்சுட்டு இதை போய் பண்ணுறேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? பட் எனக்கு வந்து நல்ல karma என்னை வந்து அதை விட்டு கொண்டு வந்தாச்சு. பட் நான் எங்கே போனாலுமே வந்து I'm lawyer turned astrologer தான் நான் சொல்லிப்பேன், ரைட்டுங்களா? என்ன ரீசன் அப்படின்னா நான் அதுக்கான ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன். நான் அந்த ஒரு டிகிரியை எடுக்கிறதுக்காக நான் ஒரு பெரிய ஒரு வேலைக்கு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அதை வந்து சொல்லிக்கிறதுக்கு எனக்கு இது இல்லை. இதை போய் ஓ இதை வந்து நீங்கள் இதை அஸ்ட்ராலஜியை இதை எதுக்கு பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள், அதில் நல்ல ஒரு ஃபீல்டாக நீங்கள் இருந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு. பட் நான் கம்பேர் பண்ணுறேன். ஏன்னா இங்கே எது கம்பேர் பண்ண வைக்குதுன்னா karma கம்பேர் பண்ண வைக்குது. ஸோ என்னோடய விதியை விட karma வந்து எனக்கு நல்ல லிஃப்ட் கொடுத்துருக்கு.
ஓகே.
ஸோ இதில் உங்களோட விதியை வச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜி ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே. ஓகே.
என்ன மாதிரியான விதிக்கப்பட்ட விஷயங்கள் எந்த காலத்தில் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு டிசைட் பண்ணக்கூடியது தான் karma.
ஓகே. ஸோ அப்போ விதி அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம திங்கிங் மூலமாக, அந்த karmaன்ற மூலமாக நம்ம யூஸ் பண்ணி மாற்றிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக மாற்றிக்கலாம். அதை தாங்க நம்ம வந்து நேரம் காலம் சொல்கிறோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி 10th உங்களுக்கான அந்த சிந்தனைகள் இப்போ வேறு மாதிரி இருக்குது இல்லைங்களா?
ஓகே. ஆமாம்.
ஸோ உங்களுக்கு என்னென்னா நேரம் காலம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நேரம் காலம் மூலம் நம்ம karmaவை மாற்றிக்கலாம்.
ம்.
இப்போ அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இந்த வேலைகள் செஞ்சுட்ருக்கோம், பட் எங்களுக்கு லிஃப்டே கிடையாது அப்படிங்கும்போது உங்களோட ட்ராக்கை மாற்றி பாருங்கள், ட்ராக்கை சேஞ்ச் பண்ணி பாருங்கள்.
ம்.
அதுக்கான ஒரு நல்ல அஸ்ட்ராலஜிக்குன்னு ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு விதியில் அது இருக்கா முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
விதியில் இல்லாமையே நான் இதிலே உட்காந்து நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தேன்னா நீங்கள் எப்படி வந்துட்டு சக்ஸஸ் ஆக முடியும் இல்லைங்களா? உங்களுக்கு என்ன விதியில் விதிக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கோ அதை எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக லிஃப்ட் ஆகலாம்.
ஓகே. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகலைன்னா எது ஒர்க் அவுட் ஆகுதோ அந்த ஒரு விஷயம் பார்த்து நம்ம வந்து திங்க் பண்ண.
கண்டிப்பாங்க. இது என்னன்னா உங்களோட எண்ண உதித்தல்ல இல்லை அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஜோதிடரை வந்து அணுகுங்க, அவங்க கிட்ட வந்து ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து படிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் வேறையாக இருக்குங்க, வேலைக்கூடிய பண்ணக்கூடிய டெசிக்னேஷன் வேறையாக இருக்குது, ரைட்டுங்களா?
ம்.
இல்லை எல்லாமே என்னென்னா விதி வேறு, உங்களுக்கு karma வேறு. இந்த ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு விதியில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கதாங்க புத்திசாலித்தனம்.
ஸோ ரொம்ப அழகா தெளிவாக பதில் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
நன்றி.